கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK4619. பெயர் விஷ்ணு பிரசாத், V.I.P. படிப்பு ME Structural Engineering. வயது 23. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பொருள் தந்த குலம். சுத்த ஜாதகம். ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரம். தொழில் விவரம்: ME final year படித்துக் கொண்டிருக்கிறார். மாத வருமானம் 5 லட்சம். சொத்து விபரம்: பூமி 10 ஏக்கர், duplex வீடு at Coimbatore, plots at perundurai, Coimbatore and Bangalore. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 4619 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.